ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர். கண்ணனின் திருமேனி அழகு இன்றோடு முடிவடைகிறது. தொடர்ந்து பாடுகிறார். முற்றிலும் தூதையும் முன்கை மேல் பூவையும் சிற்றில் இழைத்துத் திரிதருவோர்களை பற்றிப் பறித்து கொண்டு ஓடும் பரமன் தன் நெற்றியிருந்தவா காணீரே, நேரிழையீர் வந்து காணீரே. முற்றிலும் தூதையும் முன்கை மேல் பூவையும், சிறு பெண்கள் விளையாட்டாக சிறு வீடு கட்டுவதற்கு மணம் கொளிக்கும் சிறிய முறத்தையும் அவ்வீட்டில் மணல் சோறு சமைக்க சிறிய பானையையும் வைத்திருப்பார்கள். அத்துடன் அப்பெண்கள் கொஞ்சி விளையாடுவதற்காக தமது முன்னங்கையிலே மைனா போன்ற குருவி பறவை, நாகவனாய் பறவையை வைத்திருப்பார்கள். இவற்றையெல்லாம் வலிய பறித்து கொண்டு ஓடுகின்ற தீம்பு செய்யும் அடம் செய்கின்ற இந்த கண்ணனுடைய நெற்றியின் அழகை பெண்களே வந்து பாருங்கள். அழகிய பைம்பொன்னின் கோல் அங்கை கொண்டு கழல்கள் சதங்கை கலந்து எங்கும் ஆர்ப்ப மல கன்றினங்கள் மறித்து திரிவான் குழல்கள் இருந்தவா காணீரே, குவிமுலையீர் வந்து காணீரே. கண்ணன் பொன்னால் செய்யப்பட்டுள்ள கொம்பை தனது அழகிய கையிலே பிடித்துக்கொண்டு கன்றுகளை மடக்க ஓடுவான். அப்போது திருவடிகளில் அணிந்து கொண்டிருக்கின்ற வீரக்கழல்களும் சதங்கைகளும் ஒன்று சேர்ந்து பேரொளி செய்யும். அவ்வாறு ஓடி இளங்கன்றுகளை மடக்கிக் கொண்டு திரிகின்ற இவனுடைய குழல்களின் அழகை வந்து பாருங்கள். சுரும்பார் குழலி யசோதை முன் சொன்ன திருப்பாத கேசத்தை தென்புதுவை பட்டன் விருப்பால் உரைத்த இருபதோடு ஒன்றும் உரைப்பார் போய் வைகுந்தத்து ஒன்றுவர் தாமே. இருபதோடு ஒன்று கண்ணனின் திருப்பாதாதிகேச அவதாரம் 21 பாசுரங்களாக இத்துடன் முடிக்கிறார். சுரும்பார் குழலி யசோதை, வண்டுகள் மொய்க்கும் கூந்தலையுடைய யசோதை பிராட்டி கண்ணன் பிறந்தபோது பிறரை அழைத்துச் சொன்ன அழகிய பாதாதி கேசாந்தத்தை அடிமுதல் முடிவரை ஸ்ரீவில்லிபுத்தூரில் தோன்றிய பெரியாழ்வார் விருப்பத்தோடு அருளிச் செய்த 21 பாசுரங்களையும் இருபதோடு ஒன்று மொத்தம் 21 பாசுரங்களை சொல்பவர்கள் இவ்வுலகை விட்டு சென்று பரமபதத்தில் எம்பெருமானோடு பிரியாதிருக்கப் பெறுவர் என்பதாம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.